ஒரு பெரிய கட்சியோடு ஒரு சின்ன கட்சி இணைகிற போதுதான் அந்த சின்ன கட்சியும் வலிமை பெறும். அதிகாரத்தில் உள்ளவர்களோடு நாம் இணைகிற போதுதான் அதிகார வலிமையை பெற முடியும். யாராவது துணை இருக்க வேண்டும், வழிகாட்ட வேண்டும், ஊக்கமளிக்க வேண்டும். அப்படி அந்த முத்துவடுகநாத பெரிய உடையார் தேவர் கொல்லப்பட்ட பிறகு ஆட்சியை இழந்த நிலையில் அவர்கள் மைசூர் சமஸ்தானமாக இருந்த ஒரு பகுதி திண்டுக்கல், ஹைதர் அலி திப்பு சுல்தான் கட்டுப்பாட்டில் இருந்த பகுதி, அங்கேதான் வந்தவர்கள் அடைக்கலம் எடுத்து தங்குகிறார்கள். ஒரு கட்டத்தில் சிவகங்கை சீமையை மீட்பதற்காக ஐயாயிரம் வீரர்களோடு மருதிருவர் சகோதரர்களை ஹைதர் அலி தான் சிவகங்கை சீமைக்கு அனுப்பி வைக்கிறார். ஆயுதங்களோடு, தேவையான படையினரோடு, ஐயாயிரம் படையினரோடு, படை வீரர்களோடு சிவகங்கை சீமைக்கு வந்துதான் நவாப் படையையும் கும்பினி அந்த கிழக்கிந்திய கம்பெனி படையினரையும் விரட்டி அடித்துவிட்டு மறுபடியும் சமஸ்தானத்தை, அந்த சிவகங்கை சீமையை கைப்பற்றுகிறார்கள். இது இந்த வரலாற்று குறிப்பில் நான் அறிகிற ஒன்று. ஹைதர் அலி என்பவர் அன்றைக்கு ஆதரவு தெரிவிக்காமல் இருந்திருந்தால் மருதிருவர் வீரம் வெளிப்பட்டிருக்காது. இந்த இடத்திலே நீங்கள் மிக முக்கியமாக ஒன்றை கவனிக்க வேண்டும். ஒரு பேரரசு, ஏதேனும் ஒரு அரசு விடுதலை இயக்கங்களுக்கு ஆதரவு தெரிவிக்காமல் போனால் அந்த விடுதலை இயக்கங்கள் தமிழ் இந்தியாவில் அல்லது உலகத்தில் வலிமை பெற்றதாக சான்றுகள் இல்லை. தமிழீழ விடுதலை போராட்டத்தில் கூட இந்திய பேரரசு ஆதரவு தெரிவித்த பிறகுதான் விடுதலை புலிகள் உள்ளிட்ட ஐந்து இயக்கங்கள் ஆயுத வலிமை பெற்ற இயக்கங்களாக மாறின. அதன் பிறகு அவர்களை அழித்தார்கள் என்பது வரலாறு. அது வேறு. அமெரிக்காவினுடைய தயவில் தான் பின்லாடன் உருவானான். பிறகு அவர்களே அவனை அழித்தார்கள் என்பது வரலாறு. இந்திரா காந்தியின் தயவால் தான் பிந்தரன்லே பிந்திரன்வாலே உருவானான். பிறகு இந்திய பேரரசாலேயே பிந்திரன்வாலே கொல்லப்பட்டான், காலிஸ்தான் படை தளபதி, தடை தலைவர். ஆனால் இங்கே ஹைதர் அலி அப்படி எதிராக திரும்பவில்லை. வேலுநாச்சியார் மீண்டும் அந்த சிவகங்கை சீமையை மீட்பதற்கு அல்லது மருதிருவர் மீண்டும் அங்கே ஆட்சியை கைப்பற்றுவதற்கு ஹைதர் அலியின் ஆதரவு என்பது ஒரு பெரிய துணையாக இருந்தது. அதன் பிறகு அவர்கள் எப்படி வீழ்த்தப்பட்டார்கள் என்பது ஒரு பெரிய சோக வரலாறு. கட்டபொம்மனுக்கு ஒரு எட்டையப்பன் இருந்ததை போல மருதிருவர் அழிவதற்கு இந்த சமூகத்திலிருந்தே ஒய்யா தேவர் என்பவர் கம்பெனி படையினருக்கு ஆதரவாக இருந்தார். பல பேர் காட்டிக் கொடுத்திருக்கிறார்கள். தோழர் திருமுருகன் சொன்னதைப் போல மருது சகோதரர்கள் உட்பட மராத்திய நாட்டிலிருந்து, அந்த மாநிலத்திலிருந்து ஒருவர், கர்நாடகத்திலிருந்து ஒருவர், கேரளாவிலிருந்து கேரள வர்மன், தமிழ்நாட்டில் குறிப்பாக சிவகங்கை சீமையை சார்ந்த இந்த மருது சகோதரர்கள், இவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணியை கட்டியிருக்கிறார்கள். எப்படி சனாதனத்தை எதிர்ப்பதற்கு நாம் ஒரு கூட்டணியை இங்கே உருவாக்கினோமோ, எண்பது அமைப்புகள் ஒன்று சேர்ந்து நவம்பர் அந்த அக்டோபர் மாதத்திலே நாம் எதிர்ப்பு தெரிவித்தோமோ, அதை போல அன்றைக்கு ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்கொள்வதற்கு, பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்கொள்வதற்கு, கிழக்கிந்திய கம்பெனி படையை விரட்டி அடிப்பதற்கு தனி ஒரு நபராக இல்லாமல் அப்போதே ஒரு பெடரல் ஸ்ட்ரக்சர், ஒரு கூட்டணி, எல்லாத்திலையும் ஒரு கூட்டணி அவசியமானது. சில பேர் தனியா நிக்கணும் தனியா நிக்கணும், அங்க விவரம் தெரியாத அரிச்சுவடி அரசியல்வாதி. தனித்துவம் என்பது வேறு, தனிமைப்படுவது என்பது வேறு. தனித்துவத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், தனிமைப்பட்டு விடக்கூடாது. எப்போதுமே கூட்டு பலம் என்பதுதான் வலிமையிலும் வலிமையானது. ஒருங்கிணைந்து செயல்படுகிற ஒரு ராஜதந்திரம். அந்த ஆலோசனை கூட்டம் திண்டுக்கல்லிலே நடந்திருக்கிறது. திண்டுக்கல் என்பது ஹைதர் அலியின் கட்டுப்பாட்டில் இருக்கிற பகுதி. அது ஒரு சீமை, திண்டுக்கல் சீமை. அங்கேதான் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு அமைந்தது. எல்லோரும் உட்கார்ந்து பேசியிருக்கிறார்கள். அப்படி உட்கார்ந்து பேசி இந்த கிழக்கிந்திய கம்பெனி படையினரை வீழ்த்துவதற்கு பல முயற்சிகளை மேற்கொண்டும் கடைசியில் காட்டிக் கொடுக்கப்பட்டதன் விளைவாக, துரோகத்தின் விளைவாக வீழ்த்தப்பட்டார்கள். எல்லா வீரமும் துரோகத்தால் வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. கட்டபொம்முக்கு ஒரு எட்டப்பன் என்பதைப் போல மருதிருவர் சகோதரர்களுக்கு ஒய்யா தேவர், படமாத்தூர் ஒய்யா தேவர், படமாத்தூர் இங்க இருக்கா என்னன்னு தெரியல இப்ப ஊரு. அவருக்கு கௌரி வல்லப தேவர்னு ஒரு பேர். ஏற்கனவே வேலுநாச்சியாருடைய மகள் வெள்ளச்சி சக்கந்தி வேங்கன் உடையா தேவர் என்பவருக்கு கட்டி கொடுக்கிறார்கள். சக்கந்தி கிராமத்தை சேர்ந்தவர். அவர்தான் மருமகன். அவன்தான் அதிகாரபூர்வமான அரசராக மறுபடியும் ஆட்சியிலே இருக்கிறார். நவாப்பும் கிழக்கிந்திய கம்பெனியும் அதிகாரபூர்வமான அடுத்த வாரிசு சக்கந்தி வேங்கன் உடையா தேவர் என்பவரை அங்கீகரித்தார்கள். ஆனாலும் ஆனாலும் இந்த ஒய்யா தேவரை சிவகங்கை ஜமீன்தார் என்று பிறகு பிரகடனம் செய்கிறார்கள். அவர்தான் அங்க ஆட்சியில் இருக்கிறார். ஒரு ஆள் உயிரோடு இருக்கும் போதே இதெல்லாம் ராஜதந்திரங்கள். மக்களை பிளவுபடுத்துகிற முயற்சி, அதிகாரத்தை காட்டுவது, ஆசையை காட்டுவது, வஞ்சகத்தால் வளைப்பதும் வன்முறையால் ஒடுக்குவதும் பார்ப்பனியம் என்று நாம் சொல்லுவோம். விடுதலை சிறுத்தைகள் சொல்லுவோம். அதுதான் ஏகாதிபத்தியம் என்பதும். வஞ்சகத்தால் வளைப்பதும் வன்முறையால் ஒடுக்குவதும். பேசி நயந்து தோல்ல கையை போடுவான், உனக்கு பதவி தருவேன்னு சொல்லுவான், உனக்கு மந்திரி பதவி தருவேன்னு சொல்லுவான், உன்னை வேட்பாளராக நிறுத்துவேன்னு சொல்லுவான், உனக்கு மாதந்தோறும் செலவுக்கு காசு கொடுக்கறேன், வண்டி கொடுக்கறேன், உங்க ஊர்ல விநாயகர் சிலையை தரேன், நீ விநாயகர் சதுர்த்தி கொண்டாடு, கோயில் கட்டணுமா கோயில் கட்டி தரேன், நீ சாமி கும்பிடு, நீ சிவகுலத்தோர் சொல்லு, விஷ்ணு குலத்தோர் சொல்லு, சாதி இல்லைன்னு சொல்லாத, கடவுள் இல்லைன்னு சொல்லாத, திருமாவளவன் பின்னால போகாத, சிறுத்தை கொடியை ஏற்றாத. ஒரு ஊரா வருவான். வஞ்சகத்தால் வளைப்பதும் எதிர்த்தால் வன்முறையால் ஒடுக்குவதும் அதுதான் சனாதனம். சனாதனம் என்பதுதான் பார்ப்பனியம். நாம் இன்னைக்கு சனாதனம் என்று சொல்லுவதைத்தான் பெரியாரும் அம்பேத்கரும் பார்ப்பனியம் என்று சொன்னார்கள். பெரியாரும் அம்பேத்கரும் பார்ப்பனியம் என்று சொன்னதைத்தான் கௌதம புத்தர் வைதீகம் என்று சொன்னார். எல்லாம் ஒன்றுதான். வைதீகம் என்றாலும் பார்ப்பனியம் என்றாலும் சனாதனம் என்றாலும் ஒன்றுதான். பிராமணர்களின் நலன்களுக்கானது, அண்ணாமலைக்கானதல்ல, ஹெச் ராஜாவுக்கானது. ஆர் எஸ் எஸ் வளர்ந்தால் ஹெச் ராஜாவுக்கு நல்லது. அண்ணாமலை ஒரு ஒய்யா தேவர். பிரிட்டிஷாருக்கு கிடைத்த ஒய்யா தேவரை போல ஆர் எஸ் எஸ் கிடைத்த அண்ணாமலை. அவரெல்லாம் பதவிக்காக போய் காட்டிக் கொடுக்கிறார்கள். இது ரெண்டும் ஒண்ணுதான். சனாதனத்துக்கு துணை போகிறவன் சமூகத்தை காட்டிக் கொடுக்கிறவன் என்று பொருள். சனாதனம் என்கிற கோட்பாடு அவ்வளவு கடுமையானது, கொடுமையானது. அது ஒரு பாசிச கருத்தியல், சகோதரத்துவத்திற்கு எதிரானது, சமத்துவத்திற்கு எதிரானது, ஜனநாயகத்திற்கு எதிரானது, சமூக நீதிக்கு எதிரானது. நீயும் திருமாவளவன் ஒன்னான்னு கேட்பாங்க கேள்வி. ஏயா மருதுபாண்டியர் மேடையில திருமாவளவனை ஏத்துனீங்கம்பான். ஒன்றுபட விட மாட்டான். சாதியை சொல்லி பிளவுபடுத்துவான், வர்ணத்தை சொல்லி பாகுபாடு பாகுபாடு செய்வான், மதத்தை சொல்லி பிளவுபடுத்துவான். கே எம் ஷெரீப் ஏன் வந்து உங்க மேடையில உட்கார்ற? அவன் முஸ்லீம், வெளிநாட்டுல பணம் வாங்கக்கூடிய ஆள். முஸ்லீம்னா உடனே வெளிநாட்டுல பணம் வாங்கக்கூடிய ஆள், கிறிஸ்டியன்னா உடனே வெளிநாட்டுல பணம் வாங்கக்கூடிய ஆட்கள், மதமாற்றம் செய்யக்கூடிய ஆட்கள். இது ஆர் எஸ் எஸ் செயல் திட்டங்களில் ஒன்று, சதி திட்டங்களில் ஒன்று. வெள்ளையர்கள் ஆட்சி காலத்திலும் அதுதான் நடந்தது. அவர்கள் உள்ளே நுழைய நுழைய ஹைதர் அலி நமக்கு ஆதரவாக இருக்கிறார், நவாப் அலி நமக்கு எதிராக இருக்கிறார். இந்த அரண்மனை சிறுவயல்ங்கிற ஊர், சிறுவயல் கேள்விப்பட்டிருக்கேன், அரண்மனை சிறுவயல் எங்க இருக்குன்னு தெரியல.
அதுதான் சின்ன மருது வீடு கட்டி வாழ்ந்த இடம். அங்கிருந்து காளையார் கோவில் எப்படி போவது என்பதற்கு ரகசிய வழி இருக்கிறது என்பதை வெள்ளை கிழக்கிந்திய கம்பெனி படைக்கு சொன்னவன் ஒரு இந்த சிவகங்கை சீமையை சார்ந்தவன் தான். காலித் நினைக்கிறவன் பேர். அவன் தான் காட்டி கொடுக்குறான். ஏன் நீ இப்படி இருந்து எல்லாம் போனா ஒன்னா முப்பத்தி ரெண்டு நாளாச்சு நீ யுத்தம் நடத்திட்டு இருக்கிற, மருது படை உன்னை எதிர்த்து அடிச்சுக்கிட்டே இருக்கிறான், அம்புகளை வீசிக்கிட்டே இருக்கிறான், ஈட்டியை வீசிக்கிட்டே இருக்கிறான், வளரி தண்டுகளை வீசுறான், மறைந்து மறைந்து கொரில்லா தாக்குதல் நடத்துறான். கொரில்லா தாக்குதல்னா மறைந்திருந்து தாக்குதல், கொரில்லா தாக்குதல். நம்மள மாதிரி சிவிலியனா இருப்பான், சட்டை போட்டுறது யூனிஃபார்ம் இருக்காது. அது வந்து மிலிட்டரியா இருக்கிறது வந்து யூனிஃபார்ம் போட்டு சண்டை போடுறது, அது ஃபார்மலா இருக்கக்கூடிய படை. கொரில்லா படைங்கிறது யூனிஃபார்ம் இருக்காது, அடையாளம் இருக்க மாட்டான். திடீர்னு தாக்குதல் நடத்தி டக்குனு மக்களோட மக்களை மறைஞ்சிருவான். அதுதான் கொரில்லா தாக்குதல். ஆக முத முதல்ல கொரில்லா தாக்குதலை நடத்தியவர்கள் மருதிருவர் பாண்டியனுடைய படையினர் என்று ஒரு வரலாறு நமக்கு தெரியும். அதே போல கரும்புலிகள் எப்படி புலிப்படையிலே தற்கொலை படையாக கேப்டன் மில்லர் தலைமையில் உருவானார்களோ அதுபோல மருதிருவர் படையில் அவர்களுக்கெல்லாம் முன்பு பல ஒரு நூறு ஆண்டுக்கு முன்பு குயிலி அந்த படையிலே தற்கொலை படையாக தற்கொலையை ஆயுதமாக தன்னை ஒப்படைத்துக் கொண்டவர் என்று வரலாறு சொல்லுகிறது. அவன் வெள்ளைக்காரன் பிரிட்டிஷ்காரன் கையில போய் அந்த ஆயுத கிடங்கு மாட்டிக்கிட்டா நமக்கு மொத்தமும் போயிரும், அதனால அது அவன் கையிலையும் சிக்கக்கூடாது, ஒட்டுமொத்தமா அதை அழிக்கணும் அப்படின்னு தான் உடம்புல வெடிகுண்டுகளை சுமந்து கொண்டு அந்த ஆயுத கிடங்களை குதித்து தன்னையும் அழித்துக் கொண்டு அந்த ஆயுத கிடங்கையும் எதிரியின் கையில் சிக்காமல் அழித்தான் என்று குயிலியை பற்றி சொல்லுகிறார்.